இதை வேற போட்டு ஏன் சிபி ஞாபகப்படுத்துறீங்க? நான் தான் யார் பேச்சையும் கேட்கல, இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. எல்லாம் செல்வி இருக்கிற தைரியம்தான். செல்வி, 2 மாதத்துக்கு முன்னாடி நான் நடிக்கிறதுக்காக கோட் சூட்டு வாங்கி கொடுத்து அழகு பார்த்தேன். ஆனால் இப்போ சரி விடு செல்வி, அடுத்த ஜென்மன்னு ஒன்று இருந்தால் நான் உனக்கு மகனாக பிறக்கணும். இந்த ஜென்மத்திலையும் என்ன அப்படி தானே பார்த்துக்கிட்டேன், எனக்கு தான் கொடுத்து வைக்கல. என் பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்க செல்வி. டே ரித்திக்கு, அப்பா பண்ணாமல் விட்டது நீ பண்ணுறா, உடம்ப நல்லா வச்சுக்கோ, ஆரோக்கியம் கெடாமல் பார்த்துக்கோ. டே புள்ள, அப்பவும் சொல்கிறேன் இப்பவும் சொல்கிறேன், தைரியமாக இரு, நல்லா படி. முனிஸ், என்னை மன்னிச்சுக்கோமா, என்னால் உனக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஆசையோட கனவோட என்னை நம்பி கரம் பிடிச்சிருப்ப. கடைசி வரலும் உன்னை காப்பாற்றிருக்கணும், நல்லா வாழ்ந்துருக்கணும். செல்வி மாமா இருக்காங்க, சிங்கம் மாதிரி பையன் இருக்கான், விடு. எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள், குடும்பத்தை பாருங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, ஆரோக்கியம் பாதிக்கிற மாதிரி எதையும் பண்ணாதீங்க. திருவிழாவை நல்லா கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.